கிரெடாய் திருச்சி நடத்தும் biggest property expo fair pro 2024. இடம் கலையரங்கம் திருச்சி. நாள் ஆகஸ்ட் 9, 10, 11. கைக்கெட்டும் விலையில் எண்ணற்ற வீடுகளின் அணிவகுப்பு. அனுமதி இலவசம்.
புதுக்கோட்டையில் அரசு பேருந்து முன்பக்க டயரில் உள்ள நட்டுகள் உடைந்து கீழே விழுந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். தேவக்கோட்டையில் இருந்து திருச்சி நோக்கி அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. இந்த பேருந்து புதுக்கோட்டை வழியே பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நோக்கி செல்லும் போது அங்கிருந்த வேகத்தடையில் ஏறி இறங்கும் போது பெரும் சத்தம் கேட்டது. அப்போது பயணிகள் கூச்சலிட்டனர். உடனடியாக பேருந்தை நிறுத்திய ஓட்டுநர் கீழே இறங்கி பார்க்கும்போது முன்பக்க டயரில் உள்ள நட்டுகள் உடைந்து கீழே கிடந்தன. உடனடியாக அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டு வேறு டயரும் மாற்றப்பட்டு பேருந்து புறப்பட்டுச் சென்றது. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அந்த பேருந்து நடுரோட்டில் நின்றதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. முறையாக பராமரிப்பு இல்லாததால் தமிழகம் முழுவதும் அரசு பேருந்துகள் ஆங்காங்கே பழுதாகி நிற்பதால் பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். பேருந்தில் டயர் மட்டும் தனியாக கழன்று இருந்தால் பெரும் விபத்து ஏற்பட்டிருக்கும் என பயணிகள் தெரிவித்தனர். உடனடியாக தமிழக அரசு இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காதவாறு அரசு பேருந்துகளை முறையாக பராமரிக்க வேண்டும் என்ற பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர்.